மாப்பிள, அவன்லாம் யாருன்னு கூட நமக்கு முழுசா தெரியாது. நேத்து வந்த பயலுக்காக குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணாதீங்க. நீங்க சொல்ற வார்த்தைக்கு பொருத்தமானவன் உங்க பக்கத்துல நிக்கிறானே அவன்தான். உங்க பொண்ணுக்கு மனசுல உள்ளவனை விட்டுட்டு நீங்க தான் தேவையில்லாம வெளியில இருந்து ஒருத்தவனை இழுத்துட்டு வந்து வம்புக்குன்னு நிக்கிறீங்க. வேற இவனை பத்தி நல்லா தெரிஞ்சும் அவனுக்கு தான் பொண்ணை கொடுப்பேன்னு நிக்கிறீங்க. அவனை விட இந்த பையன் கார்த்திக் எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டான் சொல்லுங்க. இங்க பாருங்க, இப்பவும் ஒண்ணுதான் சொல்றேன், உங்க வீம்புக்குன்னு நின்னு நின்னு தயவு செய்து அந்த புள்ள வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. என்ன மாப்பிள்ள பேசுறீங்க? வேற பழைய விஷயத்தெல்லாம் கிளறக்கூடாதுன்னு இருக்கேன். ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணியாச்சுன்றதுக்காக இவர் கெட்டவரும் கிடையாது. அதனால என் பிள்ளைய நான் இவருக்கு தான் கட்டி வைப்பேன். இவர் அப்பாக்கு இருந்து நான் வாக்கு கொடுத்துட்டேன். அதெல்லாம் இதுக்கு மேல என்னால மாத்திக்க முடியாது. அதுவும் இல்லாம நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இவங்க ஒண்ணும் சாதாரண குடும்பம் எல்லாம் கிடையாது. இவங்களும் பேரும் புகழோட நல்ல பெரிய குடும்பமா தான் இருக்காங்க. இப்படி உள்ள குடும்பத்துல என் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் எனக்கும் ஒரு கௌரவமா இருக்கும். அதை விட்டுட்டு எவன் எவனுக்கோ கை காட்டுறவனுக்கெல்லாம் அப்படி கட்டி வச்சிட முடியாது. மாமா, இவனுங்களுக்கெல்லாம் நின்னு விளக்கம் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அது உங்க பொண்ணு மாமா, உங்களுக்கு விருப்பம் இருந்து நீங்களா எனக்கு கல்யாணம் பண்ணி தரீங்க. இதுல இருந்து தலையிட்டு பேசுறதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. இங்க பாருங்க, உங்க பொண்ணு நானும் விரும்பிட்டோம். ஆனா அதுக்காக வீட்டுல இருக்க யாருமே பாதிச்சிடக்கூடாதுன்னு தான் நான் இது நாள் வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். உங்க பொண்ணுமே அப்படிதான், உங்க மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்கா. பொம்பளை பிள்ளைங்க வளர்ந்து வர்றதுல இருந்தே மொத அவங்க ஹீரோவா பாக்குறது அவங்க அப்பாவை தான். ஆனா நீங்க இப்ப இருந்து உங்க பொண்ணு உங்க மேல வச்ச நம்பிக்கையை உடைக்கிற மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. தயவு செய்து உங்க வீம்புக்காக உங்க பொண்ணை கஷ்டப்படுத்தி நீங்க வில்லனா மாறிடாதீங்க. டேய், ஓரம் ஓடி போயிரு. நீ எல்லாம் என் முன்னாடி வந்து பேசுற அளவுக்கு இருக்க. இதுல ஹீரோ வில்லன்னு சினிமா டைலாக் வேற. <laughs> தம்பி, ஓட வேண்டியதும் ஓட போறதும் நீங்க தான். ஏன்னா எழுதிருக்க கணக்கு அப்படி. இதோட இருந்து ஓடிட்டீங்கன்னா சேதாரம் செய்கூலி எல்லாம் உங்களுக்குமே கம்மி. ஆனா இல்ல, நான் அப்படியெல்லாம் ஓடிட மாட்டேன், நான் இருந்து உங்களுக்கு பிரச்சனை தந்துகிட்டு தான் இருப்பேன்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற பின் விளைவுகள் பயங்கரமா இருக்கும். அப்புறம் நாங்க பொறுப்பு கிடையாது, பாத்துக்கோங்க.
ஏ மாப்ள, இவ்ளோ வம்பா அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நீங்க பேசுறீங்களே, ஏன் இவெல்லாம் இருந்து அந்த புள்ள வாழ்க்கையை கெடுத்து நடு ரோட்ல நிக்க வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? மாமா, சந்தனத்துக்கும் சாக்கடைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆரம்பத்திலேயே சந்தனம் எது சாக்கடை எதுன்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நீங்க தான் புரியாம இல்ல இல்ல நான் சாக்கடையில தான் போய் விழுவன்னு இருக்கீங்க. ஹம், உங்களுக்கு அதுதான் ஆசைனா நீங்க எங்கேயும் விழுந்துட்டு போங்க, அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா உங்க பிள்ளைய அதுல தள்ளி விடலான்னு பாக்காதீங்க. டேய், நீலா இருந்து என்னடா ஏதோ யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி உனக்கு ரெண்டாம் தரம் தானே, நீ மட்டும் அடுத்தவன் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணலாமா? மாப்பிள அப்படி பேசாதீங்க. அட சும்மா இருங்க மாமா. ஏன் இப்ப வாயை திறக்க வேண்டியதானே, இப்ப எங்க போச்சு அந்த வாய்? டேய் என்னடா சொன்ன? கார்த்தி சும்மாரு. என்னண்ணா இப்படி பேசுறான் நீங்க? அது சாக்கடை இல்ல, அது அப்படிதான் பேசும். டேய் வேண்டாம். அததான் நாங்களும் சொல்றோம், போதும்டா இதோட நிறுத்திக்க, இதுக்கு மேல போச்சுன்னா அடிபட்டு சாவனு கேக்குறியா நீ? அப்புறம் என்ன சொன்ன? என் பொண்டாட்டி. ஆமா, நீ சொன்னது உண்மைதான், அதை நான் ஏத்துக்கிறேன்னு வச்சுக்கோயேன். ஆனா அதுல சின்ன திருத்தம் என்னன்னு வச்சுக்கோயேன், அந்த பிள்ளைக்கு மொத வாழ்க்கை உன்ன மாதிரி ஒரு கேடு கிட்ட நாய்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாச்சு. அந்த மாதிரி கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ என்னடா இருந்து நினைக்கிறேன் காய போடுறேன்னு இப்ப சொல்றேன். ஆமா, நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறேன், அதுவும் இந்த மாசத்துக்குள்ள. உன்னால என்ன ஆனதோ அதை பாத்துக்க. தம்பி, வெள்ளை வேஷ்டி சட்டை மகுடு எடுத்து படிய வாரின முடி, வயலு வரப்புன்னு சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு என்னை பத்தி தப்பா நினைச்சிட்ட. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், வேண்டாம் இதோட நிறுத்திக்க. எங்க வீட்டு புள்ள விஷயத்துல மட்டும் மோதுன சொல்றப்பவே கேட்டுக்க, அப்புறம் சிக்கி சின்ன பின்னமா போயிருவப்பா. வேற அண்ணன் கிட்ட கோச்சுக்காத. டேய் நான் தான் சொல்றேன்ல, உன்னால என்ன ஆனதோ அதை பாத்துக்க. இந்த மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சு காட்டுறேன். வேற இதுதான் உன் முடிவுனா நாங்களும் முடிச்சு கொடுக்க தயாரா தான் இருக்கோம். ஆம்பளையா இருந்தா நீ சொன்னதை செஞ்சு காட்டுடா. நீ சொன்ன அதே ஒரு மாசம் எங்க வீட்டு பொண்ண இந்த நிக்கிறான்ல என் தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். நீ சொன்னது நடக்குதா இல்ல நான் சொன்னது நடக்குதானே ஆட்ட கடைசியில பாத்துருவோம். என்ன
கார்த்திக்.
ரேணுமா, நீ இருந்து இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காத. அதான் நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். என்னமா?
இவ்வளோ தூரம் நடந்துருச்சுல்ல, எனக்கு இங்கே இருக்கவே பயமா இருக்கு.
ஏமா?
ஆமா, எந்த நேரம் என்ன நடக்கும்னே தெரியாம இருக்கு. பேசாம நானும் உங்க கூட வந்துடவா?
ரேணுமா, உன்னை சுத்தி நாங்க இத்தனை பேர் இருக்கோம், அதெல்லாம் எதுவும் நடந்துராது. இன்னும் ஒரு மாசம் தானம்மா, நீ பாட்டுக்கும் உன் போக்குல யார் எது செஞ்சாலும் இல்ல எது சொன்னாலும் கண்டுக்காம இரு. வேற மத்ததெல்லாம் இருந்து நாங்க பாத்துக்கிறோம்.
ஏ ரேணு, என்னடி அப்படியே இவன் காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவான்னு உருகுறியா? என்னடா பாக்க, காப்பாத்திருவியா நீ? ரேணு இப்படி வாமா. ஏண்டா நாயே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? வெக்கமா இல்ல உனக்கெல்லாம்? ஒரு பொண்ணுக்கு தான் உனக்கு பிடிக்கலன்றல்ல, நீ எல்லாம் எவ்வளவு கேடு கெட்டவன்னு இதுல இருந்தே தெரியல. என்னடா நேத்து வரைக்கும் புள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வந்ததும் துள்றியா? அவன் பாத்துப்பான் அவன் பாத்துப்பான்னு தானடா இப்ப இவ்வளவு தைரியத்துல ஆடுறீங்க. இனி அவன் இருந்தா தானே பாக்குறதுக்கு. டேய் என்னடா பண்ணுவ? உன்னால ஒரு ஆணைய கூட புடுங்க முடியாது. டேய் என்ன பண்றேன்னு பொறுத்திருந்து பாருங்கடா. நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம். ஆனா பாவம், அந்த கல்யாணத்தை இருந்து பாக்குறதுக்கு தான் இவளுக்கு தாய் மாமனும் இருக்க மாட்டான், இவளை காதலிச்சவனும் இருக்க மாட்டான். ஆஹ் அப்புறம் இன்னொரு டிக்கெட்டை விட்டுட்டேனே, அந்த காதலிச்சவனுக்கு ஃப்ரெண்டுன்னு ஒரு வெண்ண சுத்திட்டு இருப்பான்ல, அவனுக்கும் கதையை சேர்த்து முடிக்கிறேன்.
கார்த்திக்
நீ பயப்படாதமா, இவனாலலாம் இருந்து ஒரு நட்டும் கழட்ட முடியாது. டேய் வேற வாய் சவடால் பேசுறதோட சரி, ஆனா இது நாள் வரைக்கும் இருந்து எங்க கிட்ட உத மட்டும் தானடா வாங்கிக்கிட்டு இருக்க. இதுல இருந்து மூணு பேத்த இல்லாம பண்ண போறாராம். போடா டேய். டேய் பாக்க தானடா போறீங்க. டேய் சாக்கடை, உன் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு நீயும் இருந்து பாக்க தானே போற. ரேணு நீ எதுக்கும் பயப்படாத, உள்ள போ.
உங்களை நம்பிதான் இருக்கேன்.
ஒழுக்கத்தில ராமனா இருங்க, சீதங்கள தேடி தப்புடிங்க. தேவதச மரங்கட முதல்ல மன்மதன நினைங்கடகதில்ல. கெட்டியான காதல உடைக்க கொம்பனாலும் முடியாது இங்க.
நான் கூட அந்த பையனெல்லாம் என்னமோன்னு நினைச்சேன். சரி, ஆனா ஒரே ரவுடி பயலால இருந்திருக்கான்.
ஆமாக்கா, அப்படி நல்லவ மாதிரி இல்ல நடிச்சான். இங்க வந்து அந்த ரேணுக்கு ஃப்ரெண்டுன்னு ஒரு பிள்ளை தங்கி இருந்துச்சு, அதுக்கு அண்ணன் தானே?
ஆமா சரசு, அது மட்டுமா, வேற சத்யாக்கு ஒரு நாள் இருந்து கையில அடிபட்டுருச்சுன்னு வீட்டுக்கெல்லாம் கொண்டாந்து விட்டானுங்க பாரு.
சரி, அந்த பைலா கைது.
ஆமாம்மா, எனக்கே நம்ப முடியல, ஒரே ஆச்சரியமா போச்சு. எவனெல்லாம் இருந்து நல்லவன்னு நினைக்கிறோமோ அவங்கிட்ட தாண்டி எம்மா அவ்வளோ குரங்கு புத்தியும் இருக்கு.
என்ன பழக்கமோ இதெல்லாம். பெத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுற வேண்டியதானே. எனக்கெல்லாம் அந்த புள்ள மேலையும் நல்ல கோவம்க்கா. இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருந்துகிட்டு எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்கு.
அந்த பிள்ளைங்க என்ன சரசு பண்ணும்? இதுங்க காலேஜுக்கு போறதுக்கும் வர்றதுக்கும் இருக்குதுங்க. ஆனா இந்த பயலோ தான் கழுகு மாதிரி பின்னாடியே சுத்துறானுங்களே, எப்ப எந்த புள்ள மனசை கெடுக்கலான்னு.
சரி, ஆமாக்கா, அதுவும் என்னவோ சரிதான். ஏண்டி ஊர் நாயம் பேசுறீங்களே, இந்த வீட்டுல ஒரு குட்டி இருக்காளே, அவளும் அவளோட தானடி குடிக்கிட்டு இருந்தா. இவாளுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாமையா இருந்திருக்கும்.
சூனியக்கார கிழவி இல்லாத நேரமா பார்த்து என்னென்னலாம் போட்டு கொடுத்துட்டு இருக்க பாரு.
நீ எப்படி வந்த?
ஆத்தி, இந்த குட்டி ராட்சசி வந்தது தெரியாம வாய விட்டுட்டோமே. ஹே விச்சிலேடி. ஆத்தி, இவ புரியுற மாதிரி பேசினாலே அந்த ஆடு ஆடுவா. இந்த லட்சணத்துல என்னத்தைய பச்சி வடங்குறாய், என்ன ஆட ஆட போறாளோ? இங்க பாரு, இங்க பாரு, உன்னதான் அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்ச. காது வேற ரெண்டு நாளா சரியா கேட்க மாட்டேங்குது. எல்லவி என்னம்மா நடிக்குது?
இந்தா எருமை.
என்ன?
அதான் ஒத்துக்கிட்டா சரிதான். பெரியவங்களுக்கு மரியாதை இல்லாம இந்த மாதிரி பேசாதன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன்.
ஆ, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. ஏ கிழவி, சங்கு சங்கு இருக்கு தெரியுமா, அத அப்படியே பிச்சு தின்னுடுவேன். எம்மாடி, ரத்த கட்டேரியும் மிஞ்சிருவா போல இருக்கே.
ஏன் மாடு எரும மாடு இப்பதானே மாடு சொன்ன.
எம்மா, எத்தனை எரும மாடு? என்ன பார்த்தா உனக்கு அப்படியா இருக்கு? எரும மாடு கூட அழகா இருக்கும், அதுக்கு பேரை கெடுக்கிறாளுங்க. விச்சிலேடி, ஓங்கி தலையில கொட்டுனேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே பலந்துகிட்டு உள்ள போயிருவ.
இவ்ளோ சொல்றோம், இந்த எருமை எங்க அடங்குதா பாரு.
ஏன் உனக்கு இந்த கிழவி பேசுறதெல்லாம் தெரியலையா?
கத்துடி கத்து, இன்னும் நாலு ஊருக்கு கேட்கட்டும்.
சத்யா, அப்படியெல்லாம் யாரும் எதுவும் சொல்லலமா, உங்க பாட்டி சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க சொல்ல விட்டா, அதான் அதுக்கு முன்ன வந்து ஆட்டமா ஆடுறாளே, வச்சு மிதிச்சிட்டேன் இரு ஒரு நாள்.
எருமை
சொல்லு, எரும மாட்டுக்காம எரும மாடுதான் தெரியுமா?
வாய் தான், வாய் இல்லைன்னா அங்க ஒண்ணும் கிடையாது. உங்க அப்பா பின்னாடி வண்டி வந்துருச்சு, இலை கட்டி இறக்குறேன்னு போனாரு. ஆளு வந்துருச்சான்னு பார்த்துட்டு அங்க பிளாஸ்க்ல டீ போட்டு வச்சிருப்பேன், அதை எடுத்துட்டு போய் கொடுப்போம்.
அதான் ஒரு ஆளு மாட்டிக்கிட்டு அப்படியே அவ்வளவு வேலையை என்கிட்டே விட வேண்டியது.
என்ன சொன்ன?
கத்தாத, போறேன்னு.
எங்க போனானுங்கன்னு தெரியல, ஒரு பயலையும் காணோம்.
அப்பா,
என்னம்மா?
அப்பா, இலக்கட்டை எடுக்க வந்தீங்களாமே, ஆள் யாரும் இல்லையாப்பா? நான் வேணும்னா போய் கூட்டிட்டு வரவா?
வேண்டாமா, வீட்டுல சமையக்காரங்க தான் இருக்காங்க, அவங்க சமைக்கிற வேலையில இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியல. கம்மியா இருக்கு, நானே தூக்கிட்டு வந்துருவேன், நீ வீட்டுக்கு போ.
அப்பா, நீங்களே எப்படிப்பா தூக்குவீங்க? நான் வேணும்னா ஒரு கை கொடுக்கவா?
அதெல்லாம் வேண்டாமா, ஆள் யாரும் இருக்கானோலன்னு பார்த்துட்டு நானே தூக்கிட்டு வரேன், நீ போ.
சரி பாத்துப்பா.
என்ன பண்ற இப்போ அவனுக்கு? அடங்குறானா இல்லையா? ம் அப்படியே அடங்கிட்டாலும். டேய், அவன் ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்கானாண்டா. அதை விட்டுதான் அடுத்து இந்த பிஹெச்டியை மூணாவது கல்யாணம் பண்ண நிக்கிறானா. என்னது? ஆத்திக்கே இப்ப அவங்க மாமா அங்க வச்சு சொல்ல போய் தான் தெரிஞ்சுது. என்னடா இது? ஆமா, இது அந்த பொண்ணோட அப்பாக்கு தெரியுமா? அந்த ஆளெல்லாம் பத்தி பேசாதடா, அந்த ஆளுக்கெல்லாம் இவ்வளவும் தெரிஞ்சுதான் நடக்குது.
என்னத்துன்னு இருந்தோ அந்த ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறை இருக்காது போல இருக்கு. அந்த ஆள் குடுக்கற தைரியத்துல தாண்டா அந்த சாக்கடை இருந்து இன்னும் ஆடிக்கிட்டு இருக்கான். இதுல வேற இருந்து இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணத்தை முடிக்க போறானா. ஏண்டா இவ்ளோ பேசிருக்கான், வேற ஏன்டா அவனை சும்மா விட்டீங்க? டேய், அவன் பேசுறதுக்கு மட்டும் தாண்டா லைக்கு. இவ்வளவு நாள் இருந்து நம்ம கிட்ட அடி மட்டும் தானே வாங்கிட்டு இருக்கான். இல்லடா, இனியும் ஒரு முறை கையில மாட்டினா. எப்பா டேய், இப்பதான் உங்க மாமா இருந்து அங்க பேசி முடிச்சிட்டு வந்திருக்காரு, அதுக்குள்ள நீ ஆரம்பிக்காத. ஒரு ஃப்ரேம்ல ரெண்டு பேர் வந்தா தாங்காதுடா. டேய் அங்க பாரு. டேய், இது அந்த பிள்ளைக்கு அப்பா தானே? அட எங்க போனா இவன்? டேய்
தம்பி ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப நன்றிப்பா.
இல்லங்க பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு. சரி நாங்க கிளம்புறோம்.
தம்பி தம்பி இருங்க.
என்னாச்சு?
ஐயோ சட்டையில நல்லா கரைப்பட்டுருச்சு. ஐயோ வெள்ளை சட்டையாச்சு தம்பி, வாழைக்கரை விடாதே.
ம், அவன் உங்க பொண்ணுக்காக உயிரையே தர்றதுக்கு நிக்கிறான், ஒரு சட்டை தானே. பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்க கிளம்புறோம்.
மன்னிச்சிருங்க தம்பி, இதுக்குதான் நானே தூக்கிட்டு வந்திருப்பேன்.
ஐயோ பரவாயில்லைங்க, ட்ரெஸ்ல தானே பட்டுச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஐயோ அப்பா,
என்னம்மா ஏன் கத்துற?
இவன் எங்க வந்தான்? அப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, இங்க நிக்கிறது.
ஆமாமா ரெண்டு தம்பிங்க நிக்கிறாங்க.
என்னப்பா தம்பிங்களா? உங்களுக்கு கோவம் வரல?
ஏமா?
ஏவா
இருக்கு, நாமளா வீட்டுக்குள்ள வந்துட்டோம்னு நினைச்சிட்டா போல இருக்கு.
அப்பா அது வந்து எப்படிப்பா உங்களுக்கு உடனே எல்லாரையும் மறந்து போயிடுது?
ஏமா நான் யாரும் மறந்தேன்?
இல்ல ஐயோ இப்ப நான் என்ன சொல்லி கேட்க? அப்பா இந்த ரெண்டு பேரும் ஐயோ.
என்னம்மா ஆச்சு உனக்கு? அம்மா உள்ள இருப்பா, அவகிட்ட போய் இருப்போ.
ஐயோ இங்க என்ன நடக்குது?
தம்பி வந்தது வந்துட்டீங்க, உட்காருங்களேன்.
ம் ஒன்னும் காணுமே.
என்னம்மா?
ஒண்ணும் இல்லப்பா, தலையில ஏதோ அடிபட்டிருக்கான்னு பார்த்தேன்.
என்னம்மா ஆச்சு உனக்கு?
ஆ ஒண்ணும் இல்லப்பா.
சரி உள்ள போய் ரெண்டு கப்பு காஃபி இருந்தா எடுத்துட்டு வாயேன் போயேன்.
யாருக்குப்பா?
தம்பிங்களுக்கு தாம்மா.
தம்பிங்களுக்கா? இவர் இப்படி பேச மாட்டாரே, என்னன்னு சொல்லி மயக்கணான்னு தெரியலையே.
தம்பி இருங்கப்பா.
இல்லங்க பரவாயில்ல, டைம் ஆகிடுச்சு, நாங்க கிளம்புறோம். டேய் டேய், நீ அவ்வளோ ஞான பழம்லாம் கிடையாது, நடிக்காத. அதான் அவரே இருன்றாரே.
கொஞ்சம் இருங்க தம்பி.
சரிங்க சார், ரொம்ப thanks. அப்ப நாங்க அப்படியே கிளம்புறோம்.
தம்பி ஒரு நிமிஷம்ப்பா.
சொல்லுங்க சார்.
ஆ ஒன்றும் இல்லப்பா.
இல்ல சார் பரவாயில்ல சொல்லுங்க, ஏதோ கேக்க வந்துட்டு கேட்காம இருக்க மாதிரி இருக்கு.
ஆ இல்லப்பா ஒன்றும் இல்லை.
அப்போ சரிங்க, நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிப்பா.
அப்பா.
என்னம்மா?
ஒன்னும் இல்லப்பா, நேத்து சண்டையில நீங்க இவங்கள பாத்தீங்க தானே? அப்புறம் எப்படிப்பா இன்னைக்கு வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்து காஃபி எல்லாம் கொடுக்குறீங்க? நீங்க இவங்க மேலெல்லாம் கோவமா இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
கோவமா இருந்தேன் தான். ஆனா ஒருத்தருக்கு உதவினா ஓடி போய் நிக்கிறதுக்கு நல்ல மனசு இருக்கு அந்த பசங்க கிட்ட.
புரியலையேப்பா.
இலக்கட்டை எடுத்துட்டு வரேன்னல்ல, அது பிரிக்காம மொத்த கட்டா இருந்திருக்கும் போல இருக்கு. அதான் டெம்போல இருந்து இழுத்ததும் அப்படியே மேல சரிஞ்சிருச்சு. மூச்சு விடுறதுக்கு அவ்வளவு கஷ்டம். வாய் திறந்த ஒருத்தரையும் கூப்பிடவும் முடியல. கொஞ்ச நேரத்துக்கு விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியாது.
அப்பா,
ஒரு ஆளையும் சுத்தி முத்தி காணோம். வேற இந்த பசங்க தான் எங்க இருந்தோ வந்து தூக்கி விட்டது இல்லாம அந்த இலக்கட்டெல்லாம் வீடு வரைக்கும் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. ஆனா நேத்து தான் இந்த பிள்ளைங்க ஏன் இப்படி நடந்துக்குச்சுங்கன்னு தெரியல.
கார்த்தி, என்ன மன்னிச்சிடுப்பா. அண்ணா, என்னண்ண நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? அதுக்கு இல்ல, வேற தப்பு யார் மேல இருந்தாலும் சரி, அது சின்னவங்களோ பெரியவங்களோன்னு பார்க்காம மன்னிப்பு கேட்டுறணும். இதை ஏன் சொல்றேன்னா இப்போ தப்பு என் மேல இருக்கு. அண்ணா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. இல்ல கார்த்தி, இன்னைக்கு ரேணுவை பொண்ணு கேட்க வாங்கன்னு நான் தான் உன்கிட்ட சொன்னேன். அதனாலதான் நீயும் உன் தாத்தாவும் கிளம்பி வந்தீங்க. நான் எங்க மாமா மேல இருந்த நம்பிக்கையில அப்படி கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டேன். நான் நினைச்சதெல்லாம் ஒண்ணுதான், அவருக்கு இந்த திருவை பத்தி எதுவும் தெரியல, தெரிஞ்சா இப்படி எல்லாம் நடந்திருக்க மாட்டாருன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இங்க வந்து பார்த்தாதான் மொத்தமும் தலைகீழா இருக்கு. எனக்கே இப்ப அதை சொல்றதுக்கு கொஞ்சம் அசிங்கமா தான் இருக்கு. வேற நம்ம பெத்த பொண்ணாச்சுன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அவர் அந்த சாக்கடை பேச்சு கிட்ட ஆடிக்கிட்டு இருக்காரு. ஐயோ பரவாயில்லண்ணே, உங்களுக்கு என்ன இப்படி எல்லாம் நடக்கும்னு என்ன தெரியுமா? அதுவும் இல்லாம நீங்க எனக்காக இவ்வளவு தூரம் நின்னு பேசுறதே எனக்கு அவ்வளவு வியப்பா இருக்கு. ஏன்னா யாருமே செய்ய மாட்டாங்கல்லண்ணே. நான் உங்களுக்கு யாருன்னு கூட தெரியாது. கூட பிறந்த அண்ணன் தம்பியாவே இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு நின்னு யாரும் பேசுவாங்களான்னு சத்தியமா தெரியாது. ஏன்னு தெரியல கார்த்தி, உன்னை பாக்குறப்பெல்லாம் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஏதோ ஒரு விதத்துல உன்னை பார்த்தா எனக்கான ரத்த சொந்த மாதிரி இருக்கு. ஏன் எதனால இப்படி எல்லாம் தோணுதுன்னு சத்தியமா தெரியல. எனக்குன்னு அண்ணனோ தம்பியோன்னு கூட பிறந்திருந்தவங்க யாரும் இருந்திருந்தா கூட எனக்காக இந்த அளவுக்கு நின்னு யாரும் பேசியிருப்பாங்களான்னு சத்தியமா தெரியாது. ஆனா அதே விஷயத்தை எனக்காக நீங்க பண்ணும்போது சத்தியமா ஏன்னு தெரியல, எனக்கு உங்களை வேற யாரோ மாதிரி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க தோணல.
சரி கார்த்தி, நீ அதை பத்தி நினைச்சு கவலைப்படாத. நடந்ததெல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும். இனி என்ன நடக்கணுமோ அதுக்கான வழியை மட்டும் பார்ப்போம். நீ கிளம்பு, அடுத்து என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன். ஆ சரிண்ணே, அப்ப நான் வரேன். ம் சரிப்பா. வெண்பா.
மாமா.
ஒன்னும் இல்ல வெண்பா, நீ இப்போதைக்கு உங்க வீட்லயே இரு என்ன? ஏன்னா உங்க அப்பாவை நம்பவே முடியாது. அடுத்து என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. அதனால கொஞ்ச நாளுக்கு இங்க இரு, நான் கீர்த்தியே சாயந்தரமா தூக்கிட்டு வந்து தரேன். அதையும் தாண்டி உங்க அப்பா ஏன் எதுக்குன்னு சந்தேகம் வந்து கேட்டாருன்னா?
தெரியும் மாமா, குட்டிக்கு நாளை கழிச்சு தானே கல்யாணம், அதான் மொத்தமா முடிச்சுட்டு போய்க்கலான்னு இங்கே இருக்கோன்னு சொல்றேன்.
சரிம்மா, பாத்துக்க என்ன. வேற எதுவும் பிரச்சனைனா உடனே கால் பண்ணு.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா. ஆனா நீங்களுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
<laughs> ஏமா என் மேலேயே சந்தேகமா இருக்கா என்ன?
ஐயோ நான் அப்படி சொல்லல மாமா, கண்ணுக்கு முன்னாடின்னு போற போக்குல எத்தனை பேர் வந்தாலும் நீங்க சமாளிச்சிடுவீங்க. ஆனா
பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் சாயந்தரமா குழந்தைய தூக்கிட்டு வந்து தரேன், நீ போ.
ஆ
என்ன புது மாப்பிள்ள? அட ஏன்டா நீ வேற, ஏன்டா வேற கொடுத்து வச்சவன் இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் ஆக போகுது இல்ல? அதுக்குள்ள எத்தனை உலக போற கடந்து வரணும்னு தெரியல. ஹலோ.
ஹலோ.
யாரு?
யாரா? அட வாய்ஸ் வச்சு கூடவா யாருன்னு தெரியல?
யாருடா? இல்ல தெரியல, யாரு?
எப்படிதான் இப்படி மறக்கிறியோ? முடிஞ்சா கண்டுபிடி பாப்போம். எப்படி கண்டுபிடிச்சியா?
ஆ ஒரு நிமிஷம் இரு. என்னடா? ஒரு நிமிஷம் இருங்கடா, பேசிட்டு வந்துடுறேன்.